பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே கோபி பாக்கியா கிட்ட பேச வரும்போதெல்லாம் பாக்கியாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. ஆனால் கோபி என் மனசு மாறிடுச்சுன்றது பாக்கியாவுக்கு புரியணும். அது மட்டும் இல்லாமல் நான் இத்தனை நாள் செஞ்ச தப்புக்கெல்லாம் பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு வாக்கிங் போகும்போது கூட பாக்கியா கிட்ட போய் மெதுவாக பேசி அவங்களோட திறமையை பற்றிலாம் சொல்லி பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்கும்போது பாக்கியா சொல்கிறாங்க, இதெல்லாம் உங்களுக்கு முன்னாடி தெரியாதுல்ல, என் அருமை பெருமை என்னவோ இப்போதான் புதுசாக தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்குறீங்க, உங்ககிட்ட பேசவே கூடாதுன்னு நான் ஒதுங்கி போகிறேன், ஆனால் நீங்கள் எதுக்காக இப்படி வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, இல்லை பாக்கியா, முன்கூட்டியே முன்னாடியே உன்னை பற்றி எனக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக உன்னை விட்டு நான் பிரிஞ்சு போயிருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். போதும் நிறுத்துறீங்களா? உங்களுக்கு எதுக்கு தான் நான் உதவி செஞ்சு ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு போய் சேர்த்தணும்னு என்னை நினைக்க வச்சிடாதீங்க. உங்ககிட்ட பேசவோ இல்லை நீங்கள் எனக்கு செய்கிற உதவியெல்லாம் ஏற்றுக்கவோ எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. என்கிட்ட பேசாதீங்க. எனக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி எனக்காக எதுவும் நீங்கள் செய்யவும் வேண்டாம். எனக்கு உங்கள் உதவியும் வேண்டாம், நீங்களும் வேண்டாம், புரியுதான்னு சொல்லிட்டு பாக்கியா உடனே கோவமாக அங்கேருந்து கிளம்பி போக, இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த ராதிகாவுக்கு இங்கே கோபி மேலே ரொம்பவே கோவம் வருது. ஆனால் கோபி என் மேலே பாக்கியாவுக்கு கொஞ்சம் கோவம் இருக்கும், ஆனால் போக போக சரியாயிரும். என்னதான் இருந்தாலும் பாக்கியா என்னை மன்னிச்சு என்னை கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைனா ஒரு நாள் நான் செஞ்ச தப்பு எல்லாத்தையும் மன்னிச்சு என்னை ஏற்றுக்க தான் போகிறா அப்படின்ற மாதிரி சந்தோஷமாக பாக்கியா திட்டினா கூட கோவப்படாமல் ரொம்பவே இங்கே கோபி சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு ராதிகா நினைக்கிறாங்க, இந்த கோபியை பார்க்கறதுக்காக இங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு போனால் இந்த கோபியோட அம்மா என்னை வந்து பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. கோபிக்கு ஃபோன் பண்ணி பேசலான்னு சொன்னால் கோபி இங்கே வந்து பாக்கியாவை பற்றியும் இனியாவை பற்றியும் மட்டும் பேசுகிறாரே தவிர்த்து என்னை பற்றியும் மயுவை பற்றியும் கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் இருக்கார் இந்த கோபி. இப்போ என்னடானா பாக்கியா கிட்ட எப்பயுமே கோவமாக பேசிகிட்டு இருக்க கோபி இப்போ பாக்கியா திட்டினா கூட அவ்வளோ சந்தோஷமாக இருக்காருன்னா இது என்னவோ சரியில்லையே. கொஞ்சம் கொஞ்சமாக கோபி மாறிக்கிட்டே வராரு. பாக்கியா கூட ஒன்று சேரணும் நான் வேண்டான்னு நினைக்கிறாரு போல். அதனால தான் கோபி இப்படி பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்டு மனசு மாறின மாதிரி பேசுகிறாரு அப்படின்னு இது எல்லாத்தையுமே பார்த்த ராதிகா ரொம்ப கோவமாக வீட்டுக்கு போயிடுறாங்க. கோபி மனசில் என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ராதிகா விருப்பப்பட்டு கோபியை போய் பார்த்து பேசணும், எப்படியாவது மனசு மாற்றி நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடணும். இனியும் பாக்கியாவோட வீட்டில் இருந்தால் கோபி கண்டிப்பாக நம்ம கூட வாழ வரமா வரவே மாட்டார். இந்த வீட்டுக்கு கோபி வந்தாதான் நான் கோபியை கல்யாணம் பண்ணதுக்கே ஒரு அர்த்தம் இருக்கும். அதனால் இனியும் கோபி அந்த வீட்டில் இருக்கிறது சரி கிடையாது. ஈஸ்வரியத்தை என்ன பேசினாலும் பரவாயில்ல, இனி கோபி பாக்கியாவோட வீட்டில் இருக்கக்கூடாது. கோபி என்னுடைய வீட்டுக்காரர், எனக்கு எல்லா உரிமையும் இருக்கும்போது நான் எதுக்காக கோபி அந்த வீட்டில் விட்டு வைக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு பா இங்கே கோபி மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கோபியை பார்க்கறதுக்காக மெதுவாக ராதிகா இங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு போகிறாங்க.
பாக்கியாவை பார்த்துட்டு இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கிற ஈஸ்வரி ராதிகா வரதை பார்த்த உடனே, என்ன பாக்கியா, நீ தான் ராதிகாவை ஃபோன் பண்ணி வர வச்சியா, இவ எதுக்கு இங்கே வரா அப்படின்னு கேட்க, உடனே பாக்கியாவும் என்னத்தை பேசுறீங்க, ராதிகா எதுக்காக வருவாங்க, கோபியை பார்க்கறதுக்காக வராங்க, நான்லாம் யாரையும் ஃபோன் பண்ணி வர வைக்கல, இதில் நான் எதுவுமே செய்ய முடியாது, நீங்கள் கோபியை ராதிகாவோட வீட்டுக்கே அனுப்பி வச்சிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை வராது, ஆனால் நீங்கள் அப்படி செய்யலையே, அதனால் என்ன கேள்வி கேட்காதீங்க, ராதிகாவுக்கு கோபியை பார்க்க எல்லா உரிமையும் இருக்குது, அவங்கள எதுவும் பேசாதீங்க, அவங்க போய் கோபிக்கிட்ட பேசி புரிய வச்சு கோபியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு பாக்கியா சொல்லிடுறாங்க. இங்கே வந்த ராதிகா பாக்கியாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே கோபிக்கிட்ட மெதுவாக பேச போக, உடனே கோபியும் என்ன ராதிகா என்ன பார்க்க வந்திருக்க அப்படின்னு கேட்க, என்ன கோபி ஏன் வந்தேன்ற மாதிரி கேட்குறீங்க, உங்களை பார்க்க எனக்கு உரிமை இல்லையா, எப்போ உங்களை பார்க்க வந்தாலும் உங்கள் அம்மா தான் உங்களை பார்க்க விடாமல் என்னை வீட்டுக்கு அனுப்பிடுறாங்கன்னா நீங்கள் என்னடானா எதுக்காக வந்தேன்ற மாதிரி பேசுகிறீங்க, நீங்கள் எத்தனை நாள் தான் இங்கேயே இருக்க முடியும், உங்கள் அம்மா உங்களை நல்லா கவனிக்கிறதெல்லாம் சரிதான், ஏன் நம்ம வீட்டுக்கு வந்தால் நான் உங்களை பார்த்துக்க மாட்டேனா, உங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்ய மாட்டேனா கோபி? ஆமாம், பிஸ்னஸை பற்றி யோசிக்காமல் இவங்க வீட்லேயே இருந்தால் அது உங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்காதா? பாக்கியா சம்பாதிக்கிறாங்க, அவங்க வீட்டில் வந்து நீங்கள் இருக்கிறீங்க, இதெல்லாம் சரியாக தெரியல கோபி, பேசாமல் வாங்க நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு மெதுவாக ராதிகா புரிய வைக்க பார்க்குறாங்க. உடனே கோபியும், ராதிகா நம்ம வீட்டுக்கு வந்து நான் என்ன செய்ய போகிறேன், அங்கே நீயும் வேலை வேலைன்னு உன் ஆஃபீஸ் வேலையவே பார்த்துட்ருப்ப, உங்கள் அம்மா கிட்ட எதுவும் கேட்டு வாங்கி கூட சாப்பிட முடியாது, ஆனால் இங்கே அப்படி இல்லை, பாக்கியாவும் எங்கள் அம்மாவும் என்னை நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க, என் பசங்களும் என் கூட இருக்கிறதுனால ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, நான் ஏன் தான் இந்த வீட்டை விற்று போனேனோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது, எனக்கு ஒன்றுமே இல்லாமல் இருந்த சந்தோஷம் மறுபடியும் கிடைச்ச மாதிரி இருக்குது, நான் நிம்மதியாகவும் ரொம்ப ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இந்த வீட்டில் இருக்கேன், எங்கள் அம்மா எனக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறாங்க ராதிகா, இதை விட வேற என்ன வேணும் எனக்கு, நான் சீக்கிரமாகவே குணமாயிருவேன், அப்புறம் கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வந்துடுவேன்னு சொல்ல, கோபி இப்படியே இங்கே இருந்தால் உங்கள் வேலையவும் உங்களுடைய பிஸ்னஸையும் யார் பார்க்குறது, கஷ்டப்பட்டு உங்களுக்காக பிஸ்னஸ் எல்லாம் வச்சு கொடுத்துருக்கேன், நீங்கள் வாங்க கோபி நான் உங்களை பார்த்துக்கிறேன், பிஸ்னஸையும் மெதுவாக பார்த்துக்கிட்டு உங்களையும் நான் நல்லா கவனிச்சுக்கிறேன்னு சொல்லும்போது, ராதிகா நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன், அதான் இனியாவை பற்றி சொன்னேனே, இனியா காலேஜ்லேருந்து வந்து நான் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக எவ்வளோ நல்லபடியாக என்னை பார்த்துக்கிறா தெரியுமா, பாக்கியாவுக்கு கூட நான் தான் அவள் வேலை செய்கிறதுக்கு அவளுக்கு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கிறதுனால நல்ல ஐடியாவெல்லாம் கொடுத்துட்ருக்கேன், என் பொண்ணு இனியா படிக்கிறதுக்கும் நான் சொல்லி கொடுக்குறேன், அதனால் இனியா ரொம்ப சந்தோஷப்படுறா தெரியுமா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் சரிதான், இனியாவை பற்றி யோசிக்கிறேன், நீங்கள் மயுவை பற்றி கொஞ்சமாவது யோசிச்சிங்களா? மயு என் கூட தான் இருக்கா, அப்பா எப்போ வருவாங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கா, ஆனால் உங்களுக்கு மயு மேலே அக்கறையும் இல்லை பாசமும் இல்லை, அப்படி தானே அப்படின்னு சொல்லும்போது, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, மயுவை நீ தான் பார்த்துக்கிறியே. ஆனால் இனியா கூட இத்தனை நாள் நான் பேசவும் இல்லை, உன் வீட்டில் தானே இருந்தேன். இப்போ தான் இனியா, செழியன், என் அம்மான்னு எல்லாரும் நான் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. நான் இப்போ நீ சொன்ன மாதிரி உன் கூட வந்துட்டேன்னு வையேன், எங்கள் அம்மா ரொம்பவே பாவம், அவங்களுக்கு சந்தோஷமே இல்லாமல் ஆயிரும். அவங்க கூட நான் இருந்தால் மட்டும்தான் எங்கள் அம்மா சந்தோஷமாக இருப்பாங்க. என் அப்பாவும் வேற இல்லை, நீ புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே ரொம்ப கோவமா, அப்போ உங்கள் குடும்பம் தான் முக்கியம் இல்லைன்னு கேட்க, என் குடும்பம் மட்டும் இல்லை, எனக்கு பாக்கியாவும் முக்கியம்தான். பாக்கியாவை இத்தனை நாள் எவ்வளவோ மனவேதனையில் இருக்க வச்சுருக்கேன். அவள் வந்து தொழில் செஞ்சு முன்னேறக்கூடாதுன்னு அவள் பிஸ்னஸை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினச்சேன். நான் இப்படியெல்லாம் செஞ்சது பெரிய தப்புன்னு எனக்கு நல்லாவே புரிய வந்துருச்சு. நான் இப்படி செஞ்சிருக்கவே கூடாது ராதிகா. பாக்கியாவுக்கு நல்லது செய்யலைனாலும் இப்படிப்பட்ட பிரச்சனை வர மாதிரி நான் செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு பாக்கியாவை பற்றி பேசிட்டு பாக்கியாவை ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாரு. பாக்கியாவை மாதிரி ஒரு பெரிய திறமைசாலி யாருமே கிடையாது. பாக்கியா என்ன வேலையெல்லாம் செய்கிறா தெரியுமா? பாக்கியாவை மாதிரி நீ கூட கிடையாது ராதிகா அப்படின்ற மாதிரிலாம் பேச கே இதெல்லாத்தையுமே கேட்க கேட்க ராதிகாவுக்கு ரொம்ப கோபம் வருது. போதும் கோபி, நான் உங்களை பார்க்க வந்தேன், உங்களை பற்றி பேச வந்தேன், உங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்தேன். ஆனால் நீங்கள் என்னடானா உங்கள் பசங்க முக்கியம், உங்கள் அம்மா முக்கியம், இதில் என்னை விட இந்த பாக்கியா தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தெரியுதுல்ல. நான் கிளம்புறேன், இனி உங்களை பார்க்க கூட வரமாட்டேன், போதுமான சொல்ல. இப்போ மட்டும் என்ன ராதிகா, நீ என்ன என்னை பார்க்கணும் ஆசையாக பேசணும் நான் வந்து இப்போ கூட கோவமாக தான் பேசிட்டு போகிறேன். உனக்கு உன் வேலை தான் முக்கியம். ஆனால் பாக்கியா அப்படி இல்லை, வீட்டையும் கவனிச்சுக்கிட்டு எனக்கு தேவையானதையும் எங்கள் அம்மாவையும் நல்லா பார்த்துக்கிட்டு அவள் ஹோட்டலையும் நடத்திட்டுருக்கா. பாக்கியா மாதிரி என்னைக்கு உன்னால் வர முடியாது ராதிகா அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. இங்கே உடனே வெளியில் வந்த ராதிகாவும் பாக்கியாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே, என்ன பாக்கியா நினச்சதெல்லாம் செஞ்சுட்டீங்கல்ல, என்னை நம்ப வச்சு எப்படியும் ஹாஸ்பிட்டல்லேருந்து கோபி உங்கள் வீட்டுக்கு தான் வருவாருன்னு என்னை நம்ப வச்சிங்க, அப்படி தான் நடக்கணும்னு நானும் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் நீங்களும் உங்கள் அத்தையும் சேர்ந்து கோபியோட மனசை மாற்றி கோபியை விட்டு என்னை பிரிக்கணும்னு பெரிய திட்டம் போட்டுட்டீங்கல்ல. அதான் கோபி என்கிட்ட என்னென்ன பேசுகிறாரு தெரியுமா, உங்களை ரொம்ப புகழ்ந்து பேசுகிறாரு. நான் கிளம்புறேன் பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கிட்ட கோவமாக பேசிட்டு அங்கேருந்து ராதிகா கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு வந்த ராதிகா நடந்த எல்லாத்தையுமே இங்கே மயு முன்னாடி கமலா கிட்ட சொல்கிறாங்க. உடனே கமலா, என்ன ராதிகா இப்படி சொல்கிறேன்னு கேட்க, வேற என்னம்மா சொல்கிறது, என்னை பற்றியும் மயுவை பற்றியும் கொஞ்சம் கூட கவனமும் அக்கறையும் பாசமும் இல்லாத கோபி பாக்கியாவை புகழ்ந்து பேசுகிறாரு. இன்னைக்கு வாக்கிங் போகும்போது தான் பார்த்தேன், பாக்கியா கிட்ட எவ்வளோ பாசமாக தெரியுமாமா கோபி பேசிட்டு இருக்காரு, இப்படிலாம் நடக்கணும் நான் எதிர்பார்க்கவே இல்லைம்மா அப்படின்னு ராதிகா சொன்ன உடனே உடனே கமலா சொல்கிறாங்க, இதுக்கு தானே ராதிகா முன்னாடியே சொன்னேன், மாப்பிள்ளைய அவங்க வீட்டில் உள்ளவங்க கிட்ட பேச விடாத, பாக்கியா கிட்ட மட்டும் இல்லாமல் இங்கே மாப்பிள்ளையோட பசங்க கிட்டேயும் அவர் பேசக்கூடாது, இனியா செழியன் எழில்னு யாருமே கோபி மாப்பிள்ளை கிட்ட பேசாமல் இருந்திருந்தா அவர் எப்பயுமே ஓன் பக்கம் உனக்கு சப்போர்ட்டாக இருந்திருப்பாரு. இப்போ பாரு, ஈஸ்வரி அம்மா வேற இங்கே மாப்பிள்ளையோட மனசை மாற்றிட்டாங்க, அதனால தான் நீ போய் பார்க்க போனாலும் எதுக்காக என்னை பார்க்க வரேன்னு கேள்வி கேட்குறாரு. இதெல்லாம் நீ வந்து சரி செய்யணும்னா நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, பாக்கியாவோட வீட்டில் இருந்து மாப்பிள்ளைய அங்கேருந்து இங்கே கூட்டிகிட்டு வரணும். இப்படியே என் வீட்டில் இருந்தேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறமா உனக்கு மாப்பிள்ளை கூட சேர்ந்து வாழ எந்த வாய்ப்பும் இருக்கவே இருக்காது. ஈஸ்வரி அம்மா எப்படியும் கோபி மாப்பிள்ளையவும் பாக்கியாவையும் ஒன்று சேர்த்து வைக்கணுன்ற ஒரு நோக்கத்தில் தான் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. அதனால் நான் சொல்கிறத கேளு, நீ மாப்பிள்ளை கிட்ட பேசி புரியவை. அவர் அப்படியும் அம்மா தான் முக்கியம், என் பசங்க தான் முக்கியம், பாக்கியா வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னா நீ பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு உடனே அங்கே கிளம்பி போயிரு. என் புருஷன் எங்கே இருக்காரோ அங்கே தான் நானும் இருப்பேன்னு ஓ முடிவை சொல்லு. அங்கே மாப்பிள்ளை நீ வேணும்னு நினச்சாருன்னா கண்டிப்பாக உன் கூடயே நம்ம வீட்டுக்கு வந்துடுவார். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு நல்ல முடிவு உனக்காகவே கிடைக்கும். நீ வந்து சரியாக ஏதாவது யோசனை செஞ்சு ஒரு முடிவெடுத்தே ஆகணும். இப்படியே விட்டுறக்கூடாது மாப்பிள்ளைய அப்படின்ற மாதிரி கமலாவும் ஐடியா கொடுக்குறாங்க இங்கே வந்து ராதிகாவுக்கு. உடனே ராதிகா கோபிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கோபியும் சொல்லு ராதிகா, இப்போ தானே ராதிகா வந்துட்டு போனேன், அதுக்குள்ளே ஃபோன் பண்ணிட்டேன்னு கேட்க, என்ன கோபி நான் வந்து பார்த்தாலும் எதுக்காக வந்தேன்னு கேட்குறீங்க, ஃபோன் பண்ணாலும் எதுக்கு ஃபோன் பண்ணேன்னு கேட்குறீங்க, நான் என்ன சொல்கிறது? அங்கே வீட்டுக்கு வந்தால் உங்கள் அம்மா என்னை திட்டி அனுப்புகிறாங்க, இங்கே ஃபோன் பண்ணால் நீங்கள் இப்படி கேள்வி கேட்குறீங்க. சரி கோபி, இவ்வளோ நாள் நீங்கள் அங்கே இருந்தது போதும், பேசாமல் நம்ம வீட்டுக்கு கிளம்பி வந்துடுங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, என் வாழ்க்கைக்கும் நல்லது. நீங்கள் அங்கேயே இருந்தால் எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது. நீங்கள் பாக்கியாவை பற்றி இத்தனை நாள் புரிஞ்சிக்காமல் இப்போ என்னவோ புதுசாக புரிஞ்சுக்கிட்ட மாதிரி பாக்கியா கிட்ட மன்னிப்பு கேட்குறது, பாக்கியாவுக்கு உதவி செய்கிறது, இல்லை பாக்கியா கூடயே இருக்கலான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? என்ன கோபி, அப்போ என் வாழ்க்கைக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டாமா? நீங்கள் இருக்கிற தைரியத்தில் தான் நானும் மயுவும் உங்களை வந்து ஏற்றுக்கிட்டோம். ஆனால் நீங்கள் என்னடானா எங்களை பற்றி யோசிக்க மாட்டேங்கிறீங்க. பேசாமல் நம்ம வீட்டுக்கு வந்துருங்க கோபி. அம்மாவும் இதை தான் சொல்கிறாங்க. மயுவும் நீங்கள் வருவீங்கன்னு ரொம்பவே எதிர்பார்த்துட்ருக்கா. அப்பா எப்போ வருவாங்கன்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறா. என்னன்னு சொல்லட்டும், எப்படி மயுவை சமாதானப்படுத்துறது? வந்துருங்க கோபி, நான் வேணா வரட்டுமா உங்களை கூட்டிகிட்டு வர்றதுக்கு அப்படின்னு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க ராதிகா. உடனே கோபியும், என்ன ராதிகா இப்படி சொல்லிட்ட? அம்மா பேச்சை கேட்டுட்டு தானே பாக்கியா வீட்டுக்கு வந்திருக்கேன். எனக்கு நீயும் மயுவும் தான் முக்கியம். நீ ஒன்றும் இப்போல்லாம் வர வேண்டாம். அம்மாவை மீறி என்னால் எதுவுமே முடிவெடுக்க முடியாது. இன்னும் கொஞ்ச நாள் இங்கே இருந்துட்டு நான் வந்துடுறேன்னு சொன்னேனே, அப்புறம் ஏன் இப்படி ஃபோன் பண்ணி வேற கேட்டுட்ருக்க? நான் இப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன், கொஞ்சம் நல்ல சந்தோஷமாகவும் இருக்கேன். இப்போ என் அம்மாவையும் என் பசங்களையும் விட்டுட்டு நீ சொன்ன மாதிரி உன் வீட்டுக்கு என்னால் வரவே முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி கோபி ராதிகா கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது இதை கேட்டுடுறாங்க ஈஸ்வரி. உடனே ஈஸ்வரி, என்ன கோபி நீ ரெஸ்ட் எடுக்காம யார்கிட்ட ஃபோனில் பேசிட்டு இருக்கேன்னு கேட்க, அம்மா ராதிகா தாம்மா, வேற யாரும் இல்லைம்மான்னு சொல்கிறாங்க. அந்த ராதிகாவுக்கு வேற வேலை இல்லை, இப்போ தானே வந்து பார்த்துட்டு போனா, அதுக்குள்ளே ஃபோன் பண்ணணுமா? நீ ஃபோனை கொடு, நீ ஒன்றும் ராதிகா கிட்ட பேச வேண்டாம், நானே ராதிகா கிட்ட பேசுகிறேன்னு சொல்லி கோபி கிட்ட இருந்த ஃபோனை வாங்கிடுறாங்க இங்கே வந்து ஈஸ்வரி. உடனே ஈஸ்வரியும் இங்கே ராதிகா கிட்ட சொல்கிறாங்க, என்ன ராதிகா, உனக்கும் உன் அம்மா கமலாவுக்கும் வேற வேலையே இல்லையா? ஏதோ ஆஃபீஸில் போய் வேலை செய்கிறேன்னு சொன்னியே, அது எல்லாத்தையும் விட்டுட்டு கோபியை எப்படி உன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்றதை மட்டும்தான் நினச்சிட்டே இருப்பியா?
அதெல்லாம் என் பையன் கோபி உன் வீட்டுக்கு என்னைக்கும் வரமாட்டான். நீ கோபிக்கு வேண்டவே வேண்டாம், உன் வேலையை மட்டும் பாரு. என் பையன் கோபியை எப்படி பார்த்துக்கணும் கவனிச்சுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். இனி கோபிக்கு நீ ஃபோன் பண்ணவே கூடாது, ஃபோனை வை ராதிகான்னு சொல்லிட்டு இங்கே ராதிகா இருங்க நான் கோபிக்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கோவத்தில் ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே வந்து ஈஸ்வரி உடனே ராதிகா கமலா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் சொன்னதுதாம்மா சரி, இத்தனை நாள் நான் அமைதியாக இருந்ததே பெரிய தப்பு போல. இங்கே கோபி மனசு மாறி நான் வேணும்னு இந்த வீட்டுக்கு வரணும்னு நினச்சா கூட கோபியோட அம்மா ஈஸ்வரி கண்டிப்பாக கோபியை இங்கே வர விட மாட்டாங்க. அவங்க வேற ஏதோ யோசிக்கிறாங்க. நான் அந்த வீட்டுக்கு பாக்கியா வீட்டுக்கு போனாதான் கோபியை நான் இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து சந்தோஷமாக அவர் கூட வாழ முடியும். நான் முதல்ல பாக்கியா வீட்டுக்கு போகிறேம்மான்னு சொல்லிட்டு தான் ரூமுக்கு போயிட்டு பையில அவங்க துணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு உடனே பாக்கியாவோட வீட்டுக்கு ரொம்பவே கோவமாக கிளம்புறாங்க ராதிகா. இதை பார்த்த மயுவும், அம்மா என்னம்மா அப்பாவை கூட்டிகிட்டு வர போறீங்களா இல்லை பாக்கியா ஆண்டி வீட்டுக்கே போறீங்களான்னு சொல்ல, உன்னை பாட்டி நல்லா கவனிச்சுப்பாங்க மயு, உன் அப்பா இங்கே வரணும், நீ உங்கள் அப்பா கூட சந்தோஷமாக இருக்கணும்னா நான் உங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வரதுக்கு தான் பாக்கியா வீட்டுக்கு போகிறேன், நீ கவலைப்படாத, அம்மா சீக்கிரமாகவே அப்பாவை கூட்டிகிட்டு வந்துடுவேன், இனி கோபி இல்லாமல் நான் இந்த வீட்டுக்கு வரமாட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக அங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க ராதிகா. இங்கே கோபி ஈஸ்வரி கிட்ட பேசி ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காரு. அந்த சமயம் ரொம்ப கோவத்தில் போன ராதிகா கையில் பையோட அங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு வராங்க. இதை பார்த்துட்டு எதுவுமே பேச முடியாமல் நிற்கிறாரு கோபி. உடனே ஈஸ்வரியும், என்ன கோபி ராதிகா கையில் பையோட வந்திருக்கா, எதுக்கு இங்கே வந்திருக்கா, ஓன் துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காளான்னு கேட்க, இல்லைம்மா எனக்கு அங்கே பெருசாக வேற துணி இல்லையேம்மா அப்படின்னு சொல்லும்போது, இது இருக்கிறதெல்லாம் ஏன் துணி, என் வீட்டுக்காரர் எங்கே இருக்காரோ அங்கே தானே நான் இருக்கணும் அப்படின்னு ராதிகா பேச ஆரம்பிக்கிறாங்க. அங்கே பாக்கியா, செழியன், இனியா, ஜெனின்னு எல்லாருமே வந்து நிற்கும்போது உடனே பாக்கியா சொல்கிறாங்க, என்ன ராதிகா என்னாச்சுன்னு கேட்க, ஒன்றும் இல்லை பாக்கியா, நான் உங்ககிட்ட பேச விருப்பப்படவே இல்லை. என் கோபி எங்கே இருக்காரோ நானும் அங்கே தான் இருப்பேன். பாக்கியா, கோபி என்னைக்கு இங்கேருந்து வராரோ அப்போ நான் என் வீட்டுக்கு போய்க்கிறேன். கோபியை நான் பக்கத்துலேருந்து கவனிக்கிறது தான் சரியாக இருக்கும்னு தோணுது, எல்லா உரிமையும் எனக்கும் இருக்குது அப்படின்னு ஈஸ்வரியை பார்த்து முறைச்சிக்கிட்டே சொல்கிறாங்க. உடனே கோபியும், வேண்டா ராதிகா, நீ உன் வீட்டுக்கு கிளம்பு, நான் எப்படியும் வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வரமாட்டீங்க கோபி, உங்களை வர விடவும் மாட்டாங்க உங்கள் அம்மா. நான் சொல்கிறத நீங்கள் கேளுங்க, நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அங்கே தானே நானும் இருக்கணும். ஏன் நான் உங்கள் ஒய்ஃப் இல்லையா? உங்கள் அம் உங்கள் மேலே உங்கள் அம்மாவுக்கு எவ்வளோ உரிமை இருக்கோ அதை விட அதிகமான உரிமை எனக்கு இருக்குது. அதனால் நானும் இங்கே தான் இருப்பேன். நான் என் வீட்டுக்காரர் கோபியை நல்லபடியாக கவனிச்சுப்பேன். கோபி நீங்கள் இப்போவே வரதா சொல்லுங்கள், நம்ம இப்போவே கிளம்பிடலாம். நீங்கள் வரலன்னா நானும் இங்கே தான் இருப்பேன் கோபி, யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். பாக்கியா, இங்கே கோபி எங்கே தங்கியிருக்காரு, நானும் அந்த ரூமுக்கே போகிறேன்னு சொல்லிட்டு கொண்டு வந்த பையெல்லாம் எடுத்துட்டு கோபியை இருக்கிற இடத்துக்கே இங்கேயும் ராதிகாவும் போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு தாங்க முடியாத ஈஸ்வரி, கோபி என்ன அமைதியாக இருக்க, ராதிகாவை வெளியில் போக சொல்லு, அவளுக்கு தான் வீடு இருக்குல்ல, மயுவை யார் பார்த்துப்பா, ஓ நான் இருக்கும்போது அந்த ராதிகா உன்னை கவனிச்சுக்கணுமா பார்த்துக்கணுமா, இதுக்காகவா உன்னை நம்ம வீடு கூட்டிகிட்டு வந்தேன், ஏற்கனவே நீ ராதிகா கூட இருக்க போய் தான் உனக்கு இவ்வளோ பிரச்சனை வந்தது கோபி, வேண்டாம் இந்த ராதிகாவை அனுப்பிடு, இங்கே ராதிகா இருந்தால் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வரும், உன்னை கவனிச்சிக்க அம்மா இருக்கேன்லப்பா, நீ அதனால ராதிகாவை வெளியில் அனுப்பியிருப்பா, அவளை வேண்டான்னு சொல்லியிருப்பா, இனி இந்த ராதிகா உன் வாழ்க்கையில் வரவே வேண்டாம் கோபி அப்படின்ற மாதிரி எவ்வளவோ சொல்கிறாங்க ஈஸ்வரி. இங்கே கோபிக்கு என்ன செய்யணும்னு தெரியல. ஒரு பக்கம் என் அம்மா, இன்னொரு பக்கம் ராதிகா, யாரையும் விட்டு கொடுக்க முடியாத ஒரு நிலமையில இருக்கேனே, பேசாமல் பாக்கியா வீட்லேயே நிம்மதியாக இருந்திருக்கலாம், ராதிகாவை கல்யாணம் பண்ணது பெரிய தப்பு அப்படின்னு கண் கலங்கி போய் நிற்கிறாரு கோபி. உடனே கோபியை பார்த்து இங்கே பாக்கியா ரொம்ப கோவமா, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, அப்போவே இங்கே ராதிகாவோட வீட்டுக்கு போயிருந்தா அவங்க எதுக்கு இங்கே வர போகிறாங்க, இந்த கேள்வி கேட்க போகிறாங்க, பேசாமல் ராதிகாவை கூட்டிகிட்டு உங்கள் வீட்டுக்கு போங்க, இது உங்கள் வீடு இல்லை என்னுடைய வீடு, இங்கே யார் வரணும் யார் வரக்கூடாதுன்னு நான் முடிவெடுக்கணும், என் அத்தைக்காக தான் இத்தனை நாள் அமைதியாக இருந்தேன், உங்களை அவர் அவங்க கவனிச்சுக்கிறாங்க, இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேண்டான்னு பார்த்தேன், பார்த்தீங்களா உங்கள் ஒய்ஃப் வேறு இங்கே வந்துட்டாங்க, இனியும் உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் சமைச்சு போட்டு உங்களை கவனிக்கிறது எனக்கு வேலை இல்லை, என் வீடு, அதனால் நீங்கள் உங்கள் ஒய்ஃப் ராதிகாவை கூட்டிகிட்டு வெளியில் போங்க கோபி, உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு இங்கே இருந்தீங்கன்னா அப்புறம் நானே பிரச்சனை செய்ய வேண்டியதாக போயிடும், அது மட்டும் இல்லை நீங்கள் நீங்கள் என் வீட்டில் இருக்கிறதே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல, இதில் ராதிகா வேற இங்கே வந்துட்டாங்க, இனி தேவையில்லாத பிரச்சனை மட்டும்தான் வரும், நீங்கள் ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கப்புறமா தான் நான் கொஞ்சம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தேன் இந்த வீட்டில், மறுபடியும் உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு இங்கே வந்து ஏன் என் சந்தோஷத்தை ஒன்றும் இல்லாமல் செய்கிறீங்க, இத்தனை நாள் பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க, எல்லாத்தையும் சமாளித்து நான் மறுபடியும் உங்கள் வழிக்கு வரக்கூடாதுன்னு ஒதுங்கி தானே இருக்கேன், நீங்கள் என்னவோ இப்போ மனசு மாறின மாதிரி பேசுகிறீங்க, எனக்கு உதவி செய்கிறீங்க, இதெல்லாம் எனக்கு எதுவுமே வேண்டாம், உங்கள் ஒய்ஃப் ராதிகா கூட நீங்கள் சந்தோஷமாக இருங்க, நான் எதையுமே உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கல, எதிர்பார்க்கவும் மாட்டேன், ஏன்னா நீங்கள் என் வாழ்க்கையில் வேண்டான்னு நான் உறுதியான முடிவில் இருக்கேன். அத்தை போதும் தே, இத்தனை நாள் உங்கள் பையன்தான் முக்கியம்னு நீங்கள் எடுத்த முடிவெல்லாம் பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களான்னு சொல்ல உடனே ஜெனியும், ஆமாம் பாட்டி இப்போ பாருங்க ராதிகாவும் வந்துட்டாங்க, இனி வீட்டில் பிரச்சனை வந்தால் அத்தை இதை தான் சமாளிப்பாங்க, இங்கே பாக்கியா ஆண்டி ஹோட்டலை பார்க்கணும், வீட்டை கவனிக்கணும், இதில் இனியா வேற அப்பப்போ ஏதாவது பிரச்சனை செய்வா, எல்லாத்தையுமே பார்த்துக்க வேண்டாமா, ராதிகாவெல்லாம் நம்ம சமாளிக்கவே முடியாது, பேசாமல் கோபி அங்கிளை ராதிகா கூட அனுப்பிடுங்க, நம்ம வீட்டில் இனி எந்த பிரச்சனையும் வர வேண்டாம் அப்படின்னு ஜெனியும் ரொம்ப கோவமாக ஈஸ்வரி கிட்ட சொல்ல ஈஸ்வரி எதுவுமே பேசாமல் நிற்கிறாங்க. உடனே பாக்கியா சொல்கிறாங்க, அத்தை இப்போவே உங்கள் பையனையும் ராதிகாவையும் நீங்கள் வெளியில் போக சொல்லுங்கள், இல்லைன்னா நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், ஏன்னா நீங்கள் என்னவோ எப்படியோ ஒரு திட்டம் போட்டு ராதிகாவையும் கோபியவும் பிரிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அதெல்லாம் சரியில்லை, இனி கோபி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அப்படி உங்கள் பையன் மேலே உள்ள பாசத்தில் ராதிகா இருந்தாலும் பரவாயில்ல கோபியும் இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், நான் வந்து தனியாக போயிடுறேன், ஏன்னா எனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் தான் எனக்கு முக்கியம். கோபி நான் பேசுகிறதெல்லாம் புரியுதுல்ல, நீங்கள் பேசாமல் ராதிகாவோட வீட்டிலையே நிம்மதியாக சந்தோஷமாக போய் ரெஸ்ட் எடுங்க, அதை பற்றி நான் எதுவுமே கேட்கல அப்படின்னு சொல்ல உடனே ஈஸ்வரி யோசிக்கிறாங்க.
என் பையன் மனசு மாறிட்டான், இங்கே வந்து பாக்கியாவை புரிஞ்சுக்கிட்டான், ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன். இது எல்லாத்தையும் ஒன்று இல்லாத ஒன்று இல்லாமல் செய்கிற மாதிரி ராதிகா வேற பாக்கியாவோட வீட்டில் வந்து இருந்துக்கிட்டு இங்கே தான் இருப்பேன், எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, என் வீட்டுக்காரரை இல்லைனா என் கூடயே அனுப்புங்கன்னு பெரிய பிரச்சனை செய்கிறாளே, இப்போ என்ன சொல்ல என்ன முடிவெடுக்கன்னு தெரியல என்று ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறாங்க ஈஸ்வரி. உடனே பாக்கியா சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் எந்த முடிவும் எடுக்க மாட்டீங்க, ஏன்னா உங்களுக்கு உங்கள் பையன் தான் முக்கியம். பையன் மேலே இருக்கிற பாசத்தில் என்னை பற்றி கூட யோசிக்காமல் இப்படி ஒரு முடிவெடுத்தவங்களாச்சே நீங்கள். இனியும் உங்களை பற்றியும் என் பசங்களை பற்றியும் நான் யோசிக்க மாட்டேன், என் வாழ்க்கையை பற்றி மட்டும்தான் யோசிப்பேன். எனக்கு என் ஹோட்டல் முக்கியம், அதனால நான் நானே இந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறேன். நீங்கள் உங்கள் பையன் கூடயும் உங்கள் மருமக ராதிகா கூடயும் என் வீட்டில் சந்தோஷமாக இருங்க. இதை தானே ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்க இத்தனை நாள். இவங்களுக்கெல்லாம் நான் நல்லபடியாக உங்களை பார்த்துக்கணுன்னு எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சேன். நீங்கள் கவலைப்படக்கூடாதுன்னு ஹோட்டலில் அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்த்தேன். ஆனால் நீங்கள் இங்கே கோபி தான் முக்கியன்ற மாதிரி அமைதியாக இருக்கீங்கல்ல. நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே உங்கள் பையன் கூட இந்த வீட்டில் இருங்க. ஆனால் என்னை பற்றி யோசிக்காத என் பசங்களும் எனக்கு வேண்டாம், நீங்களும் வேண்டாம் அத்தை. நான் பேசாமல் கிளம்பிடுறேன். இதுதான் உங்களுக்கு சந்தோஷம்னா நான் இனிமேல் இந்த வீட்டில் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உடனே பாக்கியாவும், செல்வி ஹோட்டலில் நிறைய வேலை இருக்குது, நான் ஹோட்டலுக்கு கிளம்புறேன், ஆனால் மறுபடியும் இந்த வீட்டுக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாக்கியா அங்கேருந்து கிளம்புறாங்க. உடனே செல்வியும், அக்கா என்னக்கா இது உன் வீடு, நீ கஷ்டப்பட்டு பணம் கொடுத்து கோபி சார்கிட்ட பணம் கொடுத்து தானக்கா வீட்டை நீ உன் பேரில் மாற்றிருக்க, நீ எதுக்குக்கா போகணும், கோபி சாரையும் ராதிகாவையும் அவங்க வீட்டுக்கு போக சொல்லுக்கா, நீ ஏன்க்கா இவ்வளோ கஷ்டப்படணும், இத்தனை நாள் கஷ்டப்பட்டதெல்லாம் போதாதா, என்னைக்கு கோபி சார் இந்த வீட்டுக்கு வந்தாரோ அன்னையிலேருந்து உனக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சுக்கா, அதுவும் ஈஸ்வரி அம்மா இப்படி இருப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை, வாக்கா ஹோட்டலுக்கு போகலாம், நீ கொஞ்சம் அமைதியாக இருந்து யோசிச்சு அப்புறம் ஒரு முடிவெடுக்கான்னு சொல்ல, என் முடிவில் எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படின்னு கோபியை பார்த்தோம் ஈஸ்வரியை பார்த்தோம் முறைச்சிக்கிட்டே வீட்டிலேருந்து செல்வியோட வெளியில் வராங்க பாக்கியா. உடனே இனியாவும் செழியனும் அங்கே போயிட்டு, என்னம்மா நீங்கள் எப்போ பார்த்தாலும் அப்பாவை ராதிகா கூட அனுப்புறதுலையே தான் இதாக இருக்கீங்க, யோசிக்கிறீங்க, எதுக்காகம்மா அப்பா அங்கே போகணும், அங்கே இருக்க போய் தானே பெரிய பிரச்சனை வந்தது, ராதிகாவை அவங்க வீட்டுக்கு அனுப்புங்க, ஆனால் அப்பா நம்ம வீட்லேயே இருக்கட்டுமா அப்படின்னு கோபிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. உடனே பாக்கியா, நான் வீட்டை விட்டு வெளியில் போனாலும் பரவாயில்ல, நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் அப்பாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க, ஆனால் இத்தனை நாள் உங்களுக்காக கஷ்டப்பட்ட எதையுமே நீங்கள் யோசிக்க மாட்டீங்க, அம்மானு மதிப்பும் மரியாதையும் இல்லை, நான் கஷ்டப்பட்டது மட்டும் என்ன உங்களுக்கு தெரியவா போகுது, நீங்கள் உங்கள் அப்பா கூடயும் பாட்டி கூடயும் இருங்க, என்னைக்கு உங்கள் அப்பா என் வீட்டிலேருந்து அவர் வீட்டுக்கு போகிறாரோ அன்னைக்கு தான் இது என் வீடுன்ற உரிமையோட நான் இந்த வீட்டுக்கு வருவேன், அது வரைக்கும் இந்த வீட்டில் நான் இருக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு வாசல்வி நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா ரொம்பவே கோவமாக அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. பாக்கியா வீட்டை விட்டு வெளியில் போனதால் ஈஸ்வரியும் கோபியும் பாக்கியா கிட்ட எதுவுமே பேச முடியாமல் கண் கலங்கி என்ன செய்யனே தெரியாமல் நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து கோபி யோசிக்கிறாரு, அம்மா பாக்கியா எதுக்குமா இந்த வீட்டை விட்டு போகணும், நான் ராதிகாவை கூட்டிகிட்டு அங்கே ராதிகா வீட்டுக்கே போயிடுறேம்மா, அப்போ தான் இது சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறேன், ராதிகா வேணும்னே இப்படி செஞ்சுருக்காமா, நம்ம குடும்பத்துலேருந்து என்னை பிரிக்கிறதுக்காக தான் ராதிகா இப்படி முடிவெடுத்து இந்த வீட்டுக்கு வந்திருக்கா, இனி என்னால் பாக்கியா அழக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாதுமா, அது மட்டும் இல்லாமல் நான் ஏற்கனவே இங்கே வந்து பாக்கியாவுக்கு நிறைய பிரச்சனை கொடுத்துட்டேன், இப்போ இது பாக்கியாவோட வீடு, அவள் எதுக்குமா வெளியில் போகணும், இப்போ ஹோட்டலுக்கு போயிருக்கிற பாக்கியா நான் இந்த வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே மறுபடியும் இங்கே வருவா, இன்னும் நான் இங்கே இருந்தால் ராதிகா சும்மா இருக்க மாட்டா. உங்களுக்கும் ராதிகாவுக்கும் இடையில பிரச்சனை வரும். பாக்கியா எதுக்காகமா அவள் வீட்டை விட்டு போகணும்? நான் தான் இங்கே இருக்க தகுதியே இல்லாதவன். பேசாமல் ராதிகாவை கல்யாணம் பண்ணாமல் பாக்கியா கூடயே இருந்திருந்தா எனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்க மாமா அப்படின்னு தான் செஞ்ச ஒவ்வொன்றையும் நினச்சி ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாரு கோபி. ரூமில் இருக்க ராதிகா யோசிக்கிறாங்க, இந்த கோபிக்கு பாக்கியா மேலே என்ன அவ்வளோ பாசம்? பாக்கியா வீட்டை விட்டு போகிறேன்னு சொன்ன உடனே கண் கலங்கி போய் நிற்கிறாரு. என் மேலே இப்படி ஒரு பாசம் வச்சதே இல்லையே இந்த கோபி. நான் எடுத்த முடிவு தான் சரியான முடிவு. பாக்கியா வீட்டை விட்டு போகிறேன்னு சொன்னதால் கோபி மனசு மாறி கண்டிப்பாக என்னை கூட்டிகிட்டு என் வீட்டுக்கே வந்துடுவார். அப்புறம் கண்டிப்பாக இங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு வரவே மாட்டார். என்ன கல்யாணம் பண்ண கோபி என் வீட்டில் என் கூட தான் சந்தோஷமாக இருக்கணுமே தவிர்த்து பாக்கியா மேலே கோபிக்கு என்றைக்கும் பாசம் வரவும் கூடாது, அக்கறை வரவும் கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க ராதிகா. வேற வழி இல்லாமல் பாக்கியா இப்படி ஒரு முடிவெடுத்ததால் கோபி ராதிகாவை கூட்டிகிட்டு இங்கே ஈஸ்வரி கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு ராதிகாவோட வீட்டுக்கே கிளம்பிடுறாரு. ஈஸ்வரி, இனியா, செழியன் எல்லாருமே கோபி கிட்ட சொல்கிறாங்க, வேண்டாம் கோபி, நீ அங்கே போக வேண்டாம். ராதிகாவை நம்பி உன்னை என்னால் அங்கே அனுப்பவே முடியாது. நீ பாக்கியாவோட வீட்டிலேயே இரு, நான் உன்னை கவனிச்சுக்கிறேன். இந்த ராதிகாவை நீ நம்பவே நம்பாத. இப்பயாவது புரியுதா ராதிகாவை கல்யாணம் பண்ணது பெரிய தப்புன்னு தெரியுதா கோபின்னு சொல்ல உடனே இனியாவும் ஆமாப்பா போகாதீங்கப்பா, என் கூடயே இருங்கப்பா, இத்தனை நாள் நீங்கள் இங்கே இருக்க போய் நான் சந்தோஷமாக இருந்தேன்ப்பா அப்படின்னு இனியாவும் அழுகுறாங்க. வேற வழி இல்லாமல் கோபி, பாக்கியா இந்த வீட்டில் தான் இருந்தாகணும், நான் செஞ்ச தப்புக்கு தான் நான் இப்போ ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் அனுபவிச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டு ராதிகாவையும் கூட்டிகிட்டு பாக்கியாவோட வீட்டிலேருந்து கிளம்பி ராதிகாவோட வீட்டுக்கு போயிடுறாரு கோபி.